அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உடம்புல நிறைய பகுதிகள் இருக்கு. அதுல பிரெயின் வந்து ஒரு முக்கியமான பகுதி. பிரெயினுக்கு எப்பயுமே போசாக்கான உணவு போனா தான் உடம்பு நல்லா இருக்கும், செயல்பாடுகள் நல்லா இருக்கும். அப்படி பார்க்கறதுல இன்னைக்கு நம்ம அடுப்பில்லாத சமையலில் பார்க்கப்படுவது ஒன்பதாவது ஐட்டம், ஒன்பதாவது பதிவு. இது வந்து தேங்காய் சாதம், பர்டிகுலர்லி ஃபார் பிரெயின். வளரும் குழந்தைகள், படிப்பறிவு கம்மியா இருக்கும் குழந்தைகள், டல்லா இருக்கிற குழந்தைகள், இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த உணவு கொடுத்தா நல்லா இருக்கும். என்னென்ன தேவை? நனைய வைத்த அவல் ஒரு கப், கொஞ்சம் நனைய போட்டு அந்த அவல் ஒரு கப். அடுத்து தேங்காய் துருவல் இரண்டு கப், மிளகு பொடி கால் ஸ்பூன், சீரக பொடி அரை ஸ்பூன். இந்த நனைச்சு வச்ச அவலோட தேங்காய் பூவை போடுங்க. இதுல இந்த பொடி இருக்கு இல்லையா, மிளகு பொடி சீரக பொடி போட்டு கைட்டு அப்படியே விளையுங்க. விளைஞ்சு ரெடி ஆகிடும். கொஞ்சம் ருசியா வேணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை கொஞ்சம் மேலே கிள்ளி ஆஞ்சி போடலாம். பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த அவலை ரொம்ப அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு தேங்காய் சாதத்துக்கு ஒரு பச்சடி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஏற்கனவே நம்ம பதிவுல பச்சடியெல்லாம் சொல்லியிருக்கிறேன். பூசணிக்காய் பச்சடின்னு கூட இது சொல்லியிருக்கேன் இதுக்கு முந்தின பதிவுல. அப்படி ஒரு பச்சடியை செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த தேங்காய் சாதம் அப்படி வச்சு சாப்பிடுங்க. பிரெயினுக்கு சரியான உணவுங்க. மூளைக்கு பலம் தரும், குடலுக்கும் உடலுக்கும் நல்ல வலிமையை தரக்கூடிய ஒரு உணவு. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.